ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் களிமண்ணை வச்சு மோல்டு பண்ணி பொம்மை செய்ய போகிறேங்க. களிமண் வந்து நான் பானை செய்கிறவங்கள்ட்ட போய் வாங்கிட்டு வந்தேங்க. அவங்க கல் மாரி தாங்க கொடுத்தாங்க. அதை தண்ணியை ஊற்றி ஊற வச்சு பிசைஞ்சாங்க. சிமெண்ட்டு மாதிரி ஆயிடுச்சுங்க. அதை ஒரு அட்டை டப்பாவில் வச்சு களிமண்ணை அழுத்தி செட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ஒரு வீட்டில் உள்ள பொம்மையை, நல்லா ஸ்ட்ராங்கான பொம்மையை மேலே எண்ணெயை தடவி அழுத்தம் கொடுத்தாங்க. அமுத்தி நல்லா அழுத்தணுங்க. அப்போ தான் பொம்மையோட முகப்பகுதியோட அச்சு அதில் உழுவுங்க. அப்படியே மெதுவாக நான் எடுத்துட்டேங்க அந்த பொம்மையை வெளியில். பொம்மையை வெளியில் எடுத்தோன்னே அதோட முகப்பகுதி அதில் விழுந்திருக்குங்க. இப்போது பிளாஸ்டர் பாரிஸ் பவுடரு நான் ஹார்ட்வேர்ஸில் வாங்கினேன். அது ஒரு கிலோ ஐம்பது ரூபா தாங்க இருக்கும். அந்த பவுடரை ஒரு முக்கால் கிலோ கிட்ட கரைச்சிக்கிட்டாங்க. ஏன்னா நான் பெரிய பொம்மையாக வச்சுருக்கறனால எனக்கு நிறையா பவுடர் தேவைப்பட்டுச்சுங்க. இதை தோசை மாவு பதத்துக்கு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணுங்க. கரைச்சிக்கிட்டு அந்த அழுத்தம் கொடுத்த அந்த பொம்மையோட மோல்டில் ஊற்றணுங்க. ஃபுல்லாக ஊற்றணுங்க, குறைவாலாம் ஊற்றக்கூடாது, ஃபுல்லாக ஊற்றணும். ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் இதை காய விடலாங்க. அரை மணி நேரத்துக்கு மேலேயே காய விடலாம். ஆனால் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸு டக்குன்னு கட்டிப்பதம் ஆகிற தன்மை உடையதுங்க. இது வந்து எலும்பு உடஞ்சவங்களுக்கு கையில் கட்டுக்கட்ட யூஸ் பண்ணுவாங்க இந்த பவுடரை. ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு நான் வந்து இதை பிரித்து எடுக்க ஆரம்பித்தேங்க. இந்த யூஸ் பண்ண களிமண்ணை வந்து திருப்பி திருப்பி எத்தனை மோல்டு வேணாலும் நம்ம இதே மெத்தடில் செய்யலாங்க. திருப்பி திருப்பி ஆனால் புது புது அட்டை டப்பாவை யூஸ் பண்ணணுங்க. இந்த அட்டை டப்பாவில் வச்சு அழுத்தம் கொடுத்து திருப்பி மோல்டை வச்சு அழுத்தி கரைச்சி ஊற்றணுங்க. எத்தனை பொம்மை வேணாலும் இந்த மண்ணை வச்சு செஞ்சுக்கலாம். அதேமாரி நான் வந்து ஒரு அஞ்சாறு பொம்மை செஞ்சேங்க கிஃப்ட்டு பண்ணுறதுக்காக. அருமையாக வந்துச்சுங்க புத்தர் சிலை. அது மேலே ஒட்டியிருக்கிற அந்த அழுக்கெல்லாம் ப்ரஷ்ஷை வச்சு நான் க்ளீன் பண்ணிட்டாங்க. தண்ணியை தொட்டு தொட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு ஒயிட் கலர் பெயிண்ட் அடித்தேன். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கலர் வேணாலும் அடிச்சுக்கலாம். ஃபேப்ரிக் பெயிண்ட் வாங்கி அடிங்க. அடிச்சுட்டு கோல்டு கலர் ஸ்ப்ரே பண்ணி விட்டால் சூப்பராக இருக்குங்க. நான் அந்த பெயிண்ட் பண்ணதெல்லாம் நான் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஒயிட் கலர் பெயிண்ட் அடித்ததை மட்டும் நான் காட்டுறேங்க உங்களுக்கு.
அருமையாக இருந்துச்சுங்க புத்தர். இதை கொடு நான் கிஃப்டாக கொடுத்தேங்க. எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்கங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.